ராதே கிருஷ்ணா. இனிய நவராத்திரி மூன்றாவது தின வாழ்த்துக்கள். பெண்மை அப்படின்றது இயற்கையான ஒரு விஷயம். எப்படி ஆண் அப்படின்றது இயற்கையோ அது மாதிரி பெண் அப்படின்றது ஒரு இயற்கை. வெயில் எப்படி இயற்கையோ அது மாதிரி மழை ஒரு இயற்கை. குளிர் எப்படி இயற்கையோ அது மாதிரி வேர்வை ஒரு இயற்கை. இதெல்லாமே இயற்கை. So being woman, being a man பெரிய டிஃபரன்ஸ் எதுவுமே கிடையவே கிடையாது. சில விஷயங்கள்ல ஆண்களுக்கான விசேஷங்கள் உண்டு, சில விஷயங்கள்ல பெண்களுக்கான விசேஷங்கள் உண்டு. நான் சாதாரணமா எப்பவுமே சும்மா சிஷ்யாலோட பேசும்போது கிண்டலா சொல்லுவேன், என்ன வேணா இருக்கட்டும், ஆம்பளை தான் அழகு பாருங்க, ஆண் யானைக்கு தான் தந்தம் இருக்கு, ஆண் மயிலுக்கு தான் தோகை இருக்கு, ஆண் சிங்கத்துக்கு தான் பிடரி இருக்கு அப்படின்லாம் சொல்லுவேன். அப்ப சில சிஷ்யர்கள் சொல்லுவா, என்னத்தை தான் தோகை இருந்தாலும் கடைசியில பொம்பளைய மயக்கதான் அப்படி தோகையை விரிச்சு ஆடணும் அப்படின்னு சொல்லுவா. உடனே நான் கிட்டலாம் சொல்லுவேன், ஆமா தோகையை விரிச்சு ஆனா நீங்க ஏன் மயங்குறீங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுல உயர்ந்தது தாழ்ந்தது அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது. கடவுளின் படைப்பில் எல்லாமே அழகானது, எல்லாமே அற்புதமானது, எல்லாமே விசேஷமானது. ஒவ்வொன்றுமே அதனதனுடைய தன்மையில வாழ முடியும். வாழ்வதற்கான அதிகாரம், உரிமை உங்களுக்கு இருக்கு. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், உங்களை நீங்க கொஞ்சம் ப்ரியாரிட்டி லிஸ்ட்ல வைங்கோ. நான் திரும்பவும் சொல்றேன், ஏற்கனவே ப்ரியாரிட்டி லிஸ்ட்ல இருந்து தான் தோன்றதான் சரின்னு சொல்லி ஆடுறவாளை பத்தியதான விஷயம் இது இல்லை. நிஜமாவே நியாயமாக சஃபர் பண்ணிட்டு இருக்கவா, தங்களையே சுயத்தை இழந்துட்டு இருக்கக்கூடிய, தங்களுடைய லைஃபோட அர்த்தத்தையே மாத்திட்டு இருக்கக்கூடிய அந்த சஃபரிங் சோல்ஸ், அந்த பெண்களுக்கான விஷயங்கள் தான் நான் பேசிட்டு இருக்கேன். எல்லா பெண்களுமே ரொம்ப சாஃப்ட், கைண்ட் இல்லாட்டி சஃபரிங்லாம் சொல்ல மாட்டேன். சில பெண்களால சஃபரிங்ஸும் இருக்கு, அவளை பத்தி பேச்சு கிடையாது. நான் நவராத்திரிக்காக பெண்கள் சஃபர் பண்றவா வெளில வரணுன்றதுக்காக எத்தனையும் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா உடனே இதை கேட்டுட்டு சில ஏற்கனவே ஆடின்னு இருக்க சில கூட்டம் எல்லாம் ஆட ஆரம்பிச்சோம், அவளை பத்திய பேச்சு கிடையாது. நிஜமாவே நான் நிறைய பேரை பார்த்துட்டேன், அவர்களுக்கான விஷயம் இது. இந்த இன்செக்யூர்ட் ஃபீலிங், இது எங்கேயோ அழகா வந்து உக்காந்து இருக்கு. ஆண்களுக்கும் இருக்கு, பெண்களுக்கும் இருக்கு. பெண்கள் கிட்ட நிறைய நான் பார்க்கிறேன்.
எதுக்கு இந்த இன்செக்யூர்டு ஃபீலிங்? உங்களுடைய இந்த இன்செக்யூர்டு ஃபீலிங்கே உங்களை பல விதங்கள்ல உடம்பாலையும் மனசாலையும் எமோஷனல்லையும் வீக் ஆக்கின்றிருக்கு. You are not weak, you are strong enough to handle yourself. You are strong enough, you are good enough. நிறைய பேர் நான் பார்க்க, நீங்க ஓ கல்யாணம் ஆயாச்சு, குழந்தைகள் பிறந்தாச்சு, கணவன் வந்தாச்சு, சில பெண்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். சில ஆண்கள் அதுக்கு எடுத்தாலும் எல்லாம் ஒன்றும் சரிப்பட்டு வராது, அப்படிலாம் இருந்தால் உங்க அம்மா வீட்டுக்கு போக வேண்டியதுதான் அப்படின்வா. அப்போ உடனே கூனி குறுகி நொந்து போக வேண்டிய அவசியமே இல்லை. ஐயா கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆயாச்சு, அப்படின்னா நான் போக மாட்டேன், போக வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, இது என் வீடு, இந்த இடத்துல நான் வாழ்வேன், இப்படிதான் சொல்லணும். அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் எனக்கு மரியாதை இல்லை அப்படின்னு புலம்பக்கூடாது. மரியாதையை நீங்கள் தான் ஏற்படுத்திக்கணும். I am the queen of this family. Yes, you are the queen. You are the queen. Dad is little princess, அதெல்லாம் அடுத்த விஷயம். You are the queen of your family. மாமியார் வேணா ராஜமாதாவா இருந்துக்கிட்டோம், ராணி நீங்க தான். பொண்ணு வேணா இளவரசியா இருக்கட்டும், ராணி நீங்க தான். யார் வேணா ராஜமாதாவா இருக்கட்டும், யார் வேணா இளவரசியா இருக்கட்டும், யார் வேணா என்ன வேணும், நீங்க தான் உங்கள் குடும்பத்தில் ராணி. சோ ராணி எப்படி இருக்கணும்? செக்யூர்டு ஃபீலிங்கோட இருக்கணும். இன்செக்யூர்டா ராணி ஃபீல் பண்ணா எப்படி ஏறி மேய்ஞ்சிடுவா. நான் ராணி, இந்த குடும்பத்தின் ராணி, இது என்னுடைய ராஜ்யம். இன்செக்யூர் ஃபீலிங்கே வேண்டாம். பிள்ளை கல்யாணம் ஆயாச்சு, மாட்டு பொண்ணு வந்துட்டு அவ சமையலுக்கு வந்தா நிறைய பேருக்கு அந்த ஒரு இன்செக்யூர்டு ஃபீலிங். என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்கு. அப்பாடா ஒரு நல்லா வேலை செய்யறாள் பண்ணட்டும், ஹாப்பியா இருக்கும், ஹெல்ப் பண்ணுங்க, ஜாலியா இருக்கும். ஓகே, சில பேருக்கு நான் பார்த்துருக்கேன், ஹவுஸ் ஒய்ஃப் வேலைக்கு போக மாட்டா, ஹோம் மேக்கர். நிறைய பேர் பார்க்கலாம், நான் ஃபைனான்சியலி நான் வந்து இன்செக்யூர்டா ஃபீல், பைத்தியக்காரத்தனம். உங்க புருஷன் சம்பாதிப்பது உங்களுக்காகத்தான். நியாயமான வழியில செலவு பண்றதுக்கான முழு அதிகாரமும் உங்களுக்கு உண்டு. இதுல தயங்குறதுக்கெல்லாம் ஒண்ணு, உங்களுடைய தயக்கம், உங்களுடைய இன்செக்யூர்டு ஃபீலிங் தான் பல சந்தர்ப்பங்கள்ல உங்களுடைய நியாயமான ஆசைகள், நியாயமான தேவைகளுக்கு நீங்க வந்து போராட வேண்டியிருக்கிற மாதிரி ஆயிடுது. ஏன்னா உங்களுக்குள்ளேயே ஒரு இன்செக்யூர்டு ஃபீலிங், அதை முதல்ல உடைச்சுட்டு வெளில வாங்கும். கோழி குஞ்சு முட்டையை உடைச்சிட்டு அதுதான் வெளில வரணும். வெளியிலேருந்து யாராவது முட்டையை உடைச்சா முடிஞ்சது கதை. நான் சொல்லுவேன், வெளிலேருந்து முட்டையை உடைச்சா ஆம்லெட்டு, உள்ள இருந்து கோழி குஞ்சு முட்டையை உடைச்சுட்டு வந்தா அது உயிர்ப்பு. அந்த ஷெல்லை விட்டு நீங்க வாங்கும். என்னத்துக்கு இன்செக்யூர்டு ஃபீலிங்? புள்ள மதிக்கலாம் இன்செக்யூர்டு ஃபீலிங், புருஷன் மதிக்கலாம் இன்செக்யூர்டு ஃபீலிங், மாமியார் மாமனார் அம்மா அப்பா மதிக்கலாம் இன்செக்யூர். என்ன பைத்தியக்காரத்தனம்? உங்க பிள்ளைகள்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நீங்க உண்டு. புள்ள பிறந்து ஒரு 10 வருஷமா 15 வருஷமா 25 வருஷமா இருக்கட்டும், நீங்க ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் மனைவி, ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் அம்மா, ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் பாட்டி. ஆனா அதுக்கு முன்னாடியே நீங்க உண்டு. நீங்க உங்க காலேஜ் டேஸ் உண்டு, உங்க ஸ்கூல் டேஸ் உண்டு, உங்களுடைய இளமை உண்டு, உங்களுடைய பால்யம் உண்டு. இவர்கள்லாம் வருவதற்கு முன்னாடியே உங்களுக்கென்று ஒரு அடையாளம் உண்டு. கணவன் வந்தோடனே மிஸ்ஸஸ், அவ்வளவுதான். குழந்தை பிறந்தவொடனே மதர், இவ்வளவுதான். ஸோ what, நீங்க நீங்க தான். புரியுறதா? உங்களுக்காகவும் நீங்கள் வாழணும். இந்த இன்செக்யூர்ட் ஃபீலிங்கை விட்டுட்டு இவாளுக்கெல்லாம் நான் எல்லாம் பண்ணாதான் எனக்கு மரியாதை அப்படின்னா இல்லையே. அவளுக்கு வேண்டியதை பண்ணுங்க, உங்களுக்கு வேண்டியதையும் நீங்கள் தான் செய்து கொள்ள வேண்டும். அந்த இன்செக்யூர்டு ஃபீலிங்கை விட்டுட்டு வெளியில வாங்கோ. சொந்தக்காரன் ஒண்ணு சொல்லுவா, நாத்தனார் ஒண்ணு சொல்லுவா, பந்துக்கள் ஒண்ணு சொல்லுவா, ஆபீஸ்ல ஒண்ணு சொல்லுவா, சொல்லிட்டு போட்டோம். இன்செக்யூர்டா நீங்க ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. கடவுள் உங்களை அவரை நம்பி படைச்சார், உங்களை நம்பி உங்களை படைச்சிருக்கார். புரியுறதா? உங்களை நம்பி உங்களை படைச்சிருக்கார், உங்களால ஹேண்டில் பண்ண முடியும். உங்களை நம்பி உங்களுக்கு ஒரு உடம்பை கொடுத்திருக்கார், உமன் அப்படின்னு ஒரு உடம்பை கொடுத்திருக்கார், பெண் உடம்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. உங்க மேல இருக்க நம்பிக்கையை வச்சுட்டு தான் கணவன், குழந்தை, பந்து, மாமனார், மாமியார், ஆபீஸ், பொசிஷன், இது எல்லாமே தெய்வம் உங்கள் மேல் நம்பிக்கை கொண்டு உங்களுக்கு கொடுத்த opportunities. So you are strong enough. உங்களை நம்பி நிறைய பேர் செக்யூர்டா இருக்கா, அப்ப நீங்க எப்படி இன்செக்யூர்டா ஃபீல் பண்ணலாம்? ரைட்? உங்க கணவன் உங்களை நம்பி செக்யூர்டா இருக்கான், உங்க குழந்தைங்க உங்களை நம்பி செக்யூர்டா இருக்கு, எங்க அம்மா பண்ணி தருவான்னு. உங்க மாமனாரோ மாமியாரோ அம்மாவோ அப்பாவோ ஆபீஸோ கலீகோ உங்க பொசிஷனை பார்த்து உங்களை நம்பி செக்யூர்டா நிறைய பேர் இருக்கா. எங்க வீட்டுக்கு போனா, இந்த அம்மா வீட்டுக்கு போனா வேலைக்காரமா சொல்லுவா, அங்க போனா எனக்கு ஏதாவது காஃபி டீயா வச்சு கொடுப்பாங்க. உங்களை நம்பி அவங்க செக்யூர்டா ஃபீல் பண்றாங்க.
அவ சில பேர் ஹோம் மேக்கர் அண்ட் வேலைக்கும் போறவா. ஏன் இன்செக்யூர்டா ஃபீல் பண்ணணும்? உங்க கணவன் மண்டல ஏதான ஒன்று இப்படின்னா சொன்னா கோச்சிப்பானோ? இது கோச்சின்னா என்ன? கோச்சிக்காம டிப்ளமேட்டிக்கா சொல்றது வெளியே பாருங்க. கோச்சின்றாரா 2 நாள் பேசாம இருங்கோ, அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கட்டும், புரிய வைங்கோ. இந்த ப்ராசஸ் பண்ணிட்டே இருக்கும். இன்செக்யூரிட்டியை விட்டு வெளில வாங்கும். You are matured enough, you are secured enough. உங்களை வந்து நிறைய பேர் செக்யூர்டா இருக்கும். ரைட்? ராதே கிருஷ்ணா.